இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். வாங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க, இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு வச்சு நம்ம ஒரு டக்குன்னு சாயங்கால நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ அளவுக்கு கொஞ்சம் கூடவே இருக்கும். இப்போ நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம். நான் கழுவிட்டேன். நம்ம கழுவுனதையும் நம்ம தோல் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போ சீவுனதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கழுவுனதான், கழுவுனாலும் திரும்ப நம்ம தண்ணியில் போட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்து வச்சு நம்ம பொடி பொடியாக கொஞ்சம் தகடு தகடாக லேஸ் லேஸாக நறுக்கணுங்க. நம்ம தோல் சீவின உருளைக்கிழங்கு வந்து லைட்டாக அப்படி இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கனம் இல்லாமல் நம்ம சிப்ஸுக்கு நறுக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அதோட கொஞ்சம் தடிப்புமான அளவுக்கு இந்த மாதிரியே நம்ம எல்லா கிழங்கையுமே கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், லேஸ் லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கணும். இப்போ இதை கட் பண்ணதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இப்படி அடுக்கி வச்சு 3ஆக ஒன்றையும் சேர்த்து வச்சு கூட இப்போ நம்ம கத்தியில் குட்டி குட்டி பீஸாக போட்டுக்கலாம். ஒரே அளவாக நம்ம சேஃபாக எடுக்கணும் கட் பண்ணி. இப்போ நம்ம நறுக்குன உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தண்ணியில் சேர்த்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியில் தான் போட்டுடணும். அப்போ தான் கிழங்கு வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம இதை வந்து தண்ணி இல்லாமல் அள்ளி எடுத்து வச்சிடணும். ஒரு வடிகட்டியிலையாவது இந்த ஜல்லடையிலையாவது நம்ம அள்ளி வச்சிடலாம். தண்ணியே இருக்கக்கூடாது. இது நல்லா தண்ணி வடியட்டும். ஒரு நிமிஷம் நல்லா தண்ணி வடிய விட்டு இதை வந்து அடுத்து வந்து ஒரு காட்டன் துணியில் நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டி விடணும். இந்த மாதிரி ஒரு வெள்ளை காட்டன் துணி எடுத்து நம்ம விரித்து இப்போ அது மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே தண்ணியே இல்லாமல் வடிகிற அளவுக்கு நம்ம உணர்த்திக்கலாம். இதில் தண்ணியே இருக்கக்கூடாது இந்த சிப்ஸு செய்கிறதுக்கு. அதனால் இது எல்லாம் கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா உணரட்டும். தண்ணி ஒரு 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 நிமிஷம் மட்டும் இருந்தாவே போதும். தண்ணி சத்து மட்டும் சுத்தமாக இருக்கக்கூடாது. நம்ம வெள்ளை துணியை அதில் போட்டு அப்படியே நம்ம நனைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி சத்தே இல்லாத அளவுக்கு நான் துணியில் போட்டு நல்லா உணர்த்தி எடுத்துகிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து இப்போ நம்ம மாவு வந்து பச்சரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கூட கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. நாங்கள் பச்சரிசி மாவு தான் ஒரு 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 3 5 ஸ்பூன் இதில் இந்த ஸ்பூனில் 5 ஸ்பூன் பச்சரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காய பவுடர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். காய வச்சு நம்ம எண்ணெயும் சூடு பண்ணிடணும். எண்ணெய் சூடானால் நம்ம டக்குன்னு இங்கே நம்ம கிழங்கு வந்து மசாலா போட்டு பெரட்டினோடனே நம்ம பொரித்து எடுத்துடணும். அதனால் லேட் பண்ணாமல் நம்ம எண்ணெய் சேர்த்து நம்ம காய விட்டுறலாம். இப்போ எண்ணெய் காயிட்டு நம்ம இங்கே மசாலாவை கலந்துடலாம். பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே கலந்தாச்சு. நம்ம இப்போ ஏதோ உருளைக்கிழங்குல சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமே நம்ம சேர்த்து நம்ம இதை கலந்துக்கணும். தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. நம்ம இதை நம்ம இப்படி பிணைஞ்சிக்கிட்டு இருக்கையில லைட்டாக நம்ம உருளைக்கிழங்கு நம்ம உப்பு பட்டோடனே லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவு வந்து இதில் தண்ணியே சேர்க்காம இது கலந்துக்கிறது தான் நல்லது. இப்போ நம்ம பச்சரிசி மாவு தான் சேர்க்கணும்னு இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம சேர்த்துக்கலாம். இது அது இல்லாத பட்சத்துக்கு நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். நம்ம சோடா மாவுலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பச்சரிசி மாவே ஒரு நல்ல ஒரு பொறுப்பு தன்மையை கொடுக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காயவுமே நம்ம அள்ளி பொரிச்சிடலாம். இதுவே பாருங்கள், லைட்டாக ஈரம் விட ஆரம்பிக்குது. இந்த தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. அந்த உருளைக்கிழங்கு அந்த உப்பு பட்ட உடனே லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ தான் லைட்டாக பிசு பிசு தன்மை வருது. நம்ம இது மசாலா கலந்த உடனேயே நம்ம இந்த பக்குவத்துக்கே நம்ம அள்ளி பொரிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் காயட்டும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். தீயை நம்ம வேக விடலாம். ரொம்ப விட்டால் சீக்கிரமே உள்ளே வேகாமல் கருவுன மாதிரி ஆயிரும். அதனால் மிதமான தீயிலே வச்சு நம்ம வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வெந்து வரணும். இப்போதைக்கு லைட்டாக இப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டு விட்டுடலாம். நல்லா ஒரு முக்கால் அளவு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும், ரெடி ஆயிரும். நம்ம எடுத்துடலாம். ஒரு 3 நிமிஷம், 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடுது. இப்போ வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துடலாம். சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம செஞ்சாச்சு. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பொறுப்பா சூப்பராக குழந்தைங்களுக்கெல்லாம் செம்மையாக பிடிக்கும். இது ரொம்பவே சாயங்கால டைமில் நம்ம ஈஸியாக இங்கே இருங்க ஒடிச்சோடனே ஒடிய பாருங்கள், அந்த அளவுக்கு பொறுப்பா சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.